இது இன்ஃபோநெட்டின் சமூக பார்வை.
400 ஆண்டுகள் பழமையான போன்சாய் மரம் திருடு போயிருக்கு. இந்த மரத்தோட இந்திய வேல்யூ வந்து 63,52,000 ரூபாயா. ஸோ இதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பேச போகிறோம். ஜப்பான் தலைநகர் டோக்கியோவுக்கு பக்கத்தில் சாய்டாமா பிராந்திய பகுதியை சேர்ந்த ஒரு மூத்த தம்பதி தங்களுடைய வீட்டுக்கு பக்கத்தில் ஒரு பூங்கா அமைச்சு 3000 போன்சாய் மரங்களை வளர்த்து வந்தாங்க. இந்த நிலையில அந்த தம்பதியுடைய பூங்காவுக்குள்ள நுழைந்த மர்ம நபர்கள் 8 போன்சாய் மரங்களை திருடிட்டு போயிட்டாங்க. திருடப்பட்ட மரங்கள்ல 400 ஆண்டுகள் பழமையான ஷிம்பாக்கு மரமும் ஒன்று. ஸோ அந்த மரத்தோட வேல்யூ 90,000 அமெரிக்கன் டாலர்ஸ், அதாவது இந்திய மதிப்பில் ரூபாய் 63,52,000 ரூபாயா. இந்த மரங்கள் திருடு போனது சம்பந்தமா போலீஸ்ல அவங்க எப்படி புகார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா, திருடு போன மரங்கள் எங்களுக்கு கிடைக்காட்டாலும் பரவாயில்ல, ஆனா திருடினவங்க அந்த மரத்தை டெய்லியும் தண்ணி ஊற்றி வளர்க்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த தம்பதி.
மேலும் இது போன்ற சமூக நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.